Om Sairam, Jai Sairam. Sai பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, நாளை பத்து மணிக்குள் இதை நீ கேட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. அதிக மகிழ்ச்சியை நீ பெற போகின்றாய் தங்கமே. உனக்கான என்னுடைய பரிசு உனக்கு கிடைத்துவிடும் நேரம்தான் இது. நீ இத்தனை நாட்களாக என்னிடம் வேண்டிய வரத்தை நான் உனக்கு கொடுக்க போகின்றேன். நீ இது வேண்டும் அது வேண்டும் என்று என்னிடம் கேட்டதில்லை. உனக்கு வேண்டியது எல்லாம் மன நிம்மதி மட்டுமே. அதை நான் உனக்கு கொடுக்க போகின்றேன் தங்கமே. வாழ்க்கையில் திருப்தி இல்லாதவனுக்கு எதை கொடுத்தாலும் அவனுக்கு பத்தாது. ஆயிரம் ரூபாயில் ஆனந்தம் கண்டவனும் உண்டு, பத்தாயிரம் ரூபாய் பத்தாது என்று சொன்னவனும் உண்டு. உங்களிடம் இருப்பதை பெரியதாக பார்த்து வாழ் தங்கமே. நிச்சயம் வாழ்க்கையில் இல்லை என்ற இடம் எப்பொழுதும் இருக்காது. நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகள் எப்போதும் கருணையோடு கூடியதாக இருக்க வேண்டும். வார்த்தைகள் செடிக்கு ஊற்றும் நீரை போன்றது. எந்த அளவுக்கு கருணையான வார்த்தைகளை நீ உபயோகப்படுத்துகின்றாயோ அந்த அளவிற்கு மென்மையான மாற்றம் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும். முதலில் பேசும் வார்த்தைகளை கருணையாக மாற்று, அதன் பின்பு சிந்தனைகளை கருணையாக மாற்று. உனக்குள் ஏற்படும் மாற்றத்திற்கு பிறகு என் கருணை பார்வை உன் மீது விழும். அதற்காக நான் இப்போது உன்னை கைவிட்டு விட்டேன் என்று அர்த்தம் இல்லை. அடுத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்று வழி காட்டுபவன் நானே. சில கர்ம வினைகளுக்கு முடிவை நீ இப்படித்தான் முடிக்க முடியும் தங்கமே. உன்னுடைய மனசாட்சிக்கும் நீ வணங்கும் இறைவனுக்கு மட்டும் உண்மையாக இரு. வேறு யாரிடமும் உன்னை நீ நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உலகத்திலேயே மிக விலை உயர்ந்த விஷயம் நம்பிக்கை. இதை அடைய சில வருடங்கள் ஆகலாம், ஆனால் உடைய ஒரு நொடி போதும். வாழ்க்கையில் பணம், பொருள், சொத்து என எதை இழந்தாலும் திரும்ப சம்பாதித்து கொள்ளலாம். ஆனால் நம்பிக்கை ஒரு முறை இழந்தால் திரும்ப சம்பாதிப்பது மிகவும் கடினம். இந்த சூழ்நிலையில் பணம் இல்லாமல் நீ தவிக்கலாம், ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனை என்னால் முடியும். கோபத்தை தூண்டிவிட்டு நம்மை பேச வைத்து நம்மையே குற்றவாளியாக்கும் பிரியமானவர்களை மௌனத்தை பரிசாக்குவது சிறந்த வழி.
முயற்சிகள் தோற்று போகிறதா? தளர்ந்து விடாதே, மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன். விதை கூட இங்கு விழுந்துதான் எழுகின்றது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும் நம்பிக்கை இருந்தால். உனக்காக என் பரிசு நாளையே உன்னுடைய கையில் நான் ஒப்படைப்பேன். இந்த பொல்லாத உலகத்தில் எதுவும் நிரந்தர இல்லாத பொழுது உன் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? மனம் தளராதே, நிச்சயம் நீ மகிழ்ச்சியாக வாழக்கூடிய தருணம் வந்துவிட்டது. நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.